ஈட்டி வாங்க கூட காசு இல்லாமல் வெறும் மூங்கில் குச்சியை வச்சு பயிற்சி செஞ்சு ஊர் மக்களின் பணத்தை வச்சு ஒலிம்பிக் போட்டியில் கலந்துக்கிட்டு கோல்டு பதக்கம் வென்றுள்ள அர்ஷதீப் நதீம் இப்பொழுது உலக மக்கள் அனைவரையும் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. யார் இந்த அர்ஷதீப் நதீம், சாதித்தது எப்படி, இதை பற்றின வீடியோ தொகுப்பு இது. பாரிஸ் ஒலிம்பிக்கில் இப்போ ரீசெண்டாக நடந்து முடிஞ்ச ஆண்கள் ஈட்டி எறிதல் போட்டியில் பாகிஸ்தான் வீரர் அர்ஷதீப் நதீம் 92.97 மீட்டர் ஈட்டியை எறிஞ்சு ஒலிம்பிக் சாதனையுடன் தங்கப்பதக்கம் வென்றுள்ளார். இதுக்கு முன்னாடி 2008ஆம் ஆண்டு பெய்ஜிங் ஒலிம்பிக்கில் நடைபெற்ற போது நார்வே வீரர் ஆண்ட்ரியாஸ் 90.57 மீட்டர் தூரம் எறிந்ததே சாதனையாக இருந்துச்சு. இந்த 16 வருட சாதனையை அர்ஷத் நதீம் நொறுக்கி எறிஞ்சிட்டுருக்காரு. இப்போ 40 வருடங்களுக்கு பிறகு பாகிஸ்தானுக்கு தங்கப்பதக்கம் வென்று கொடுத்துருக்காரு. பாகிஸ்தானில் உள்ள பஞ்சாப் மாகாணத்தில் உள்ள கானேவால் கிராமத்தைச் சேர்ந்த இவர் கிரிக்கெட், டேபிள் டென்னிஸ் விளையாட்டில் தான் ஃபஸ்ட்டு ஆர்வம் காட்டி வளர்ந்துட்டு இருந்திருக்காரு. இருந்தாலும் அர்ஷதீப்போட பயிற்சியாளர் உனக்கு ஈட்டி எறிதலில் நல்ல ஈடுபாடு இருக்கிற மாதிரி உன்னுடைய உடலமைப்பு இருக்குது, எனவே இதில் கவனம் செலுத்தும்படி சொல்லியிருக்காரு. போதிய வசதி இல்லாத ஏழ்மை குடும்பம், உணவு பற்றாக்குறை என சோதனைகள் தாக்கியிருக்கு அர்ஷதீப்புக்கு. இதனால் பல இடங்களுக்கு ஈட்டி எறிதல் போட்டிக்கு செல்ல வேண்டிய செலவுகள் எல்லாமே அவரால் பார்த்துக்கிட முடியலை. இதனால் அவங்க ஊர் மக்களை நன்கொடை கொடுத்து அனுப்பி வச்சுருக்காங்க. இந்த ஊர் மக்கள் எல்லாருமே சேர்ந்து எனக்கு உதவியிருக்காங்க, அவங்களுக்கு கண்டிப்பாக நான் பெருமை சேர்த்து கொடுக்கன்ற ஒரு வெறியோட பயிற்சியை மேற்கொண்டிருக்காரு. 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் அர்ஷதீப்போடு சேர்த்து 7 பேர் அனுப்பியிருக்காங்க. இதில் அர்ஷதீப் மற்றும் பயிற்சியாளர் சல்மான் பயாஸ் பட்டுக்கு மட்டும்தான் அவங்க காசு கொடுத்து விமான டிக்கெட்டை அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. 2020 டோக்கியோ ஒலிம்பிக்கில் பங்கேற்கிற அர்ஷதீப் சென்றிருக்கும் போது பாகிஸ்தான் வாரியம் அவருக்கு எதுவுமே துட்டு கொடுக்காம அனுப்பியிருக்காங்க. இதெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு அர்ஷதீப் நதீம் வெறியோட பயிற்சி மேற்கொண்டிருக்காரு. அர்ஷத் நதீமோட நண்பர்கள் அப்புறம் பக்கத்தில் இருக்க வீட்டுக்காரங்க சேர்ந்து தான் இதற்கான செலவுகள்லாம் பார்த்து வழி அனுப்பியிருக்காங்க. இந்த பாரிஸ் இதையெல்லாம் மனசில் வச்சுக்கிட்டு நிலைநிறுத்தி பாகிஸ்தானுக்கும் ஊர் மக்களுக்கும் சரியான வெகுமதி கொடுக்குன்ற ஒரு வெறியோட களத்தில் களமிறங்கி 2024 பாரிஸ் ஒலிம்பிக்கில் முதலிடத்தை பிடிச்சு ரெக்கார்டையும் எடுத்து தங்கப்பதக்கம் எடுத்து பாகிஸ்தானுக்கு ஒரு பெருமை சேர்த்திருக்காரு. இவ்வளவு கஷ்டங்கள் தோல்வி இருந்தாலும் அர்ஷதீப் நதீமோட சாதனை போற்றுதற்குரியது.